சும்மா பார்த்தாலே பார்வை ஒன்றே போதுமே. இந்த திருக்குறள்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா புதுசு புதுசாக பாட்டுங்களாம் நிறைய எழுதலாம். எழுதின பாட்டுங்கள்லாம் இங்கேருந்து வந்துருதுன்றதே சொல்லலாம். பார்வை ஒன்றே பல்லாயிரம் சொல் வேண்டுமோ. சும்மா ஜாலியாக சாமியாரே விரும்ப இந்த இதில் தினத்தந்திங்கள சாமியார் பேசுகிற ஆண்டி எட்டி பார்த்து பக்கத்து பொம்பளை குளிச்சுன்னு போய் ஒன்றுனா விட்டுங்க எழுதின்னு இருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ சாமியார் இருக்காது. நோக்கினால் நோக்கியெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தலை கொண்டான்னு துடைத்து. பார்த்தாவே பத்தின்னு எரியுது உள்ளோ இல்லை உள்ளோ அது ஏதோ உள்ளே இருக்கணும் சரக்கு இருந்தால் தான் இதெல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் புரியும். கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. ஞானம் அடைதலுக்கு பேடு இருக்கக்கூடாது. ஞானம் அடைதலுக்கு என்ன இருக்கக்கூடாது? பேடும் இருக்கக்கூடாது. கூன் இருக்கக்கூடாது ஃபஸ்ட்டு, குருடு இருக்கக்கூடாது ரெண்டாவது, செவிடு.